ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து மலேசியாவில் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இடம் பார்த்திங்கன்னா மஸ்ஜித் இந்தியான்ற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல போய் நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கல, முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக காலைல எட்டரை மணி ஆச்சு. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். நம்ம ஆனந்த பவன் கடைக்கு தான் வந்திருக்கோம். அங்கே போய் நம்ம இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நிறையா டிஷ்லாம் இருந்துச்சு. அதில் நம்ம வந்து மினி டிஃபன் ஆர்டர் பண்ணியாச்சு எல்லாத்துக்கும். ஒரு டிஃபனில் பார்த்திங்கன்னா எல்லாம் கலந்து வந்துடும். அதை சாப்பிட்டுட்டு இதோட நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்புறோம். வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை இருக்குது. அங்கே வந்து ஃபுல்லாக சைக்கிள்லேயே நம்ம ஊர் ஸ்டைலில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே தான் போகிறோம். அது ரொம்ப ஃபேமஸான இடம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் போலயே இருக்குது கடையெல்லாம். ஃபுல்லாக நகைக்கடை, அப்புறம் ரெடிமேட் ஷாப்பு எல்லாம் அதுதான் நிறையா இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வெளியில் கடை போட்டிருந்தாங்க. அதையும் போய் பார்த்துட்டு அங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே நேராக நம்ம கிளம்பி போய்கிட்டே இருந்தோம். போனவுடனே இங்கே புர்கா கடைலாம் இருக்குது நிறையா, எல்லாம் மலை ஷாப் உள்ளது. அங்கேயும் போய் பார்த்தோம். இப்போ நம்ம மெயினான இடத்துல நின்றுக்கிட்டு நிற்கிறோம். இதுதான் மஸ்ஜித் இந்தியா. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹனிஃபா இருக்குது. கடை வாசல்லையே பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளில் ஒரு டீ விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கடை ரொம்ப ஃபேமஸான கடை. இந்த கடை தெரியாமல் தெரியாதவங்க நிறையா பேர் இருக்க மாட்டீங்க. மலேசியாவில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வடை பூரி எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம வந்து எல்லாத்துக்கும் இங்கே ஒரு மசாலா சாய் தான் வாங்கினோம். சூப்பராக இருந்துச்சு. அதே போல் இந்த சைக்கிளில் பார்த்தீங்கன்னா கேக்கு பிஸ்கெட்டு எல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் பார்த்தா எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருந்துச்சு அந்த இடம்லாம். அதோடு நம்ம அங்கேருந்து ஒரு சாய் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. ஃபேமிலிலாம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வெளியில் நின்றுக்கிட்டு நிற்கிறோம். இப்போ வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். இந்த இடத்த பக்கத்து இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறையா ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் இருக்குது. மலாய்க்காரங்க தமிழாள் நிறையா பேர் வச்சுருப்பாங்க. சரி அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தோம். நம்ம போன உடனே பார்த்திங்கன்னா அங்கே மலாய்க்காரங்க கடை தான் இருந்துச்சு. இது வந்து மஸ்ஜித் மஸ்ஜித் இந்தியான்ற ஒரு இடத்துல இருக்குது. ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டு ஜூஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம இங்கே ஒரு இளநீ வாங்கினோம். இளநீ வாங்கிட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த சாத்தியா அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம இப்போ காலைல சாப்பிட்டதுனால நம்ம எதுவுமே அங்கே வாங்கி ட்ரை பண்ணல. சமோசா மட்டும் வாங்கி ட்ரை பண்ணோம். அது நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் பாருங்கள் எப்படி போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள்.
இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம நேராக அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம். ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கடத்தெரு தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு, அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. ஒரு இடத்துல கூட குப்பை கிடையாது. அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க மெயின்டைன் பண்ணி. இங்கே வந்து சோளம் சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்வீட் கார்னு எல்லாமே மசாலா போட்டது, இல்லைண்டா ப்ளெயினாக உள்ளது எல்லாமே இந்த இடத்துல கிடைக்கும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரூட்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மைலோ, மில்க் ஷேக்கு எல்லாம் அந்தமாரி தனியாக மாரி வச்சுருந்தாங்க. இங்கே ஒரு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எம்எஸ் கோல்டு ஒரு கடை இருக்குது. நம்ம ஆக்டர் யாசுங்கிறவர் தான் இந்த கடையை வந்து ஓப்பன் பண்ணி வச்சார். மஸ்ஜித் இந்தியாவில் இருக்குது. இது ஒரு நகைக்கடை. இப்போ அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸு கடைக்கு போகலாம். ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு கடை தான். ஒரு பக்கம் மலாய் ட்ரெஸ்ஸு, அந்தமாரி அபாயா எல்லாமே இங்கே இருக்கும். இதே போல் நிக்காஃபு அந்தமாரி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருந்தாங்க. ரேட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. ஏழு ரிங்கிட்டு, அஞ்சு ரிங்கிட்டு அந்தமாரி தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கெலாம் சூப்பராக இருந்துச்சு, எல்லாம் கலர் கலராக. யாராவது வந்தீங்கன்னா மலேசியாவில் வந்து இந்த இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும்.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா நிறையா ட்ரெஸ்ஸு வச்சுருந்தாங்க. எல்லாம் மலாய்க்காரங்க யூஸ் பண்ணுறது, அவங்க கல்ச்சரில் உள்ள ட்ரெஸ் எல்லாமே எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. துபாயிலும் இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. துபாயை விட இங்கே கலெக்ஷன் அதிகமாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து மெட்டீரியல்ஸு, ட்ரெஸ்ஸு நம்ம வாங்கி தைக்க கொடுக்குறது. ஷாம்பிளுக்கு மூணு வச்சுருந்தாங்க. இது வந்து எழுபது ரிங்கிட்டு, அறுபது ரிங்கிட்டு அந்த மாதிரிலாம் நிறையா கிடைக்கும். இது வந்து அறுபத்தஞ்சி ரிங்கிட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் மெட்டீரியல் தான் அது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அபாயா வச்சுருக்காங்க. வாங்க அங்கேயே நம்ம போய் பார்க்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கெலாம். நம்ம துபாயில் பார்த்துருப்போம் வந்து அந்த மாதிரி உள்ளதுக்கும் இங்கே உள்ளதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ஆனால் கிளாத்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் எண்பது ரிங்கிட்டு, தொண்ணூறு ரிங்கிட்டு அந்த மாதிரி ரேட்டில் தான் வந்துச்சு. நம்ம ஊரு காசுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரரூவா தான் வந்துச்சு. துபாய் புர்கா வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குன்றாங்க. அங்கேயும் போய் பார்த்துச்சு. அங்கேயும் நல்லா செமையாக சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அதோடு நம்ம இங்கேயும் எல்லாம் பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதோட கிளம்புறதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாகிடுச்சு.
கிளைமேட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, செம்ம கூலிங்காக இருந்துச்சு. நம்ம துபாயில் பார்க்குறதுக்கும் இங்கே பார்க்குறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. இப்போ நம்ம இங்கே சுற்றி பார்த்ததுக்கே மணி பார்த்திங்கன்னா சாயந்தரம் நாலு நாலரை மணி ஆகிடுச்சி இதை விட்டு கிளம்புறதுக்கு. மத்தியானமும் நம்ம சாப்பிட்ல, காலைல சாப்பிட்டது தான். அதோட சரி இங்கே வெளியில் போய் எங்கேயாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கேஎஃப்சி போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியாச்சு. அதோட இங்கே பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு அதோட நம்ம கேஎஃப்சி கிளம்பியாச்சு. அங்கே போய் நம்ம ஒரே தெரியாக டின்னர் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோன்ட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம ரூம் போயாச்சு.
பாஸ்தாலாம் போட மாட்டாங்களா? என்ன வேணும் நீ?
எல்லாத்துக்கும் ஒரு ஃபேமிலி பக்கெட் ஆர்டர் பண்ணியாச்சு.
அந்த இது மெனுல
சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோட நம்ம இங்கேருந்து கிளம்புறோம்.
பர்கரா கோழியா?
கேஎஃப்சி பார்த்திங்கன்னா நம்ம சிங்கப்பூர்லேயும் சரி, மலேசியா, துபாய் மூணு இடத்துலையும் சாப்பிட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட் கிளாஸ்னால் உள்ளது பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் உள்ளது தான் ஒரிஜினலு, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. மற்றபடி மலேசியாவும் சரி துபாயும் சரி அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. சிங்கப்பூரில் உள்ளது தான் சூப்பராக இருந்துச்சு. அதே போல் மெக்டோனல்டில் பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் உள்ளது தான் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு.
இப்போ நம்மளுக்கு எல்லாமே வந்துடுச்சு. இதுக்குள்ளே சாஸெல்லாம் வரல, அது நம்ம போய் தனியாக எடுத்துக்கணுமா, அது அங்கே தனியாக வச்சுருந்தாங்க.
சில்லி ரைஸ்லாம் கிடையாது. எங்கே இருக்கு பிரே?
வாங்க நம்ம போய் சாஸ் எடுத்துகிட்டு வரலாம். இந்த கப்பெல்லாம் இங்கே தனியாக வச்சுருவாங்க. இந்த இது வந்து ஒன்று வந்து ஹாட் சாஸு, ஒன்று வந்து நார்மல் டொமேட்டோ கெட்சப்பு. நம்ம எவ்வளோ வேணாமே அதை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மாதிரி சாஸ் இருக்குது அதில். நம்ம டொமேட்டோ கெட்சப்பும் ஹாட் சாஸும் கொஞ்சம் எடுத்தாச்சு. ஹாட் சாஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார்லிக் ஃப்ளேவரில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதோட நம்ம இந்த இடத்த முடிச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.